Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் மூணு நாள் vlog தாங்க. மூணு நாளாக வீடியோ போடவே முடியலைங்க. எல்லாம் எடுத்து எடுத்து வைக்கிறேன், ஆனால் என்னால் வந்து போடவே முடியல. இது வியாழக்கிழமை எடுத்த வீடியோங்க. காலையில் எழுந்தனையுமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மகாளியம்மனை தரிசிக்கிறதுக்கு வந்து அதுக்கப்புறம் பொங்கல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு எப்பவும் போலயே கோலமெல்லாம் போட்டு விட்டு என்னோடய ரெகுலர் ரொட்டீனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி ஒரு விஷயம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த குட்டி மியாவை நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மியா என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் காலையில் வந்து ஒரு கற்று கத்துறது, கத்திட்டு சாப்பாடு சாப்பிட்டு போயிடுறது, சாப்பாடு போட சொல்லி கத்துறது போயிடுறது. மறுபடியும் நைட்டு வந்து அது ஒரு மாதிரியாக என்னை பார்த்ததும் அதுவும் மேலே பார்த்துட்டு பார்த்துட்டு கத்திகிட்டு இருக்கிறாங்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கோலமெல்லாம் நான் போடுறதுக்கு முன்னாடியே மேடம் பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அலப்பறை பண்ணிட்டாங்க. எப்படியோ ஒரு வழியாக இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை கோலமெல்லாம் போட்டு விட்டு தீபமெல்லாம் ஏற்றிக்கிறேங்க. அதை தான் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். அந்த மியா என்ன பண்ணா அப்படின்னா, எங்கள் வீட்லையெல்லாம் ஆம்பளை பூனையெல்லாம் வீட்டில் தங்காது அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அதாவது வெளியில் ஓடி போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதே மாதிரி நைட்டு வந்து இந்த மாதிரி தான் கத்திட்டு நைட்டு நான் சாப்பாடு போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு மியா உட்காந்துருக்குது. இவனும் பக்கத்துலேயே உட்காந்து அதை சாப்பிட சொல்லிட்டு பார்க்குற மாதிரி சாப்பிட்ருந்தாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுக்காக காலையில் வாஷ் பண்ண துணியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸும் அப்படி தான் இருக்குது. எல்லாத்தையுமே அடுத்தது மடிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட லதாக்கா கேட்டிருந்தாங்க, ஃபேனில் வந்து எப்படி வந்து ஹேர் வந்து காய வைப்பீங்கங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அன்றைக்கி வெயிலில் காட்டுறது எப்படிங்கிறது கேட்டிருப்பாங்க, ரெண்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் பதில் அன்றைக்கி சொல்லியிருப்பேன். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி தான் ஃபேன் கீழே அப்படி உட்காந்தோம்னாவே நல்லாவே எல்லாம் காஞ்சிரும், துணியும் மடித்த மாதிரி ஆயிரும் ட்ரெஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாம் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சோனையுமே பார்த்திங்கன்னா மஞ்சள்லாம் பூசி விட்டுட்டு மகாலட்சுமி தாயாரோட பாதம், அதுக்கப்புறம் எல்லாம் கோலமெல்லாம் வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளேயெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டு தீபமெல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி தீபமெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனேங்க. இந்த மாதத்தில் வந்து தீபம் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு அப்புறம் கோயிலுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு பதிவில் பார்த்தேன். அதனால் சரி இன்றைக்கி அப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் நான் போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவன் எப்போவுமே இங்கே நிறையா பூனைகள்லாம் வரும், அதுக்கெல்லாம் விட்டுட்டு விட்டுருவான் சாப்பிட்றதுக்கு, சண்டையெல்லாம் போட மாட்டான். அதனால் அந்த மாதிரி தான் நினச்சேன். இருந்தாலும் பக்கத்துலேயே உட்காந்துட்டு அதை சாப்பாடை வச்சு பார்க்குற மாதிரியே உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. சரின்னு நானும் விட்டுட்டேன். ஆனால் அது ஒரு புது பூனையாக தான் இருந்தது. இது வரைக்கும் நான் பார்க்காத ஒரு பூனையாக தான் இருந்தது.
பாருங்கள், இப்போ அந்த முருகர் வந்து எனக்கு இப்போ பார்க்கும்போதெல்லாம் நான் இருக்கிற கவலைப்படாத அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருக்குதுங்க. அந்த முகம் எனக்கு வந்து அப்படியே தான் தோணிகிட்டே இருக்குது டெய்லியுமே. அதையுமே உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூனை வந்து நைட் ஃபுல்லாமே இருந்ததுங்க. நான் முடுக்கி விட்டும் கூட போ போன்னு சொல்லியும் கூட போகலை, இங்கேயே தான் இருந்தது. பார்த்தோம்னா அது வந்து கொஞ்சம் மாசமாக இருக்கிற மாதிரியும் இருந்தது. சரின்ட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இவன் காலையில் வந்து கத்துறது, அந்த பூனையும் கீழே இறங்கி வந்து மேலே எங்கேயோ போய் தங்கிக்குது, கீழே இறங்கி வந்து சாப்பிட்றது. இவன் வந்து சாப்பாடு கேட்குறது, நாம் சாப்பாடு போட்டதுக்கப்புறம் அது வந்து சாப்பிட்றது. நைட்டும் பார்த்திங்கன்னா இவன் வந்து கத்துனதுக்கப்புறம் வர்றது, வந்து சாப்பிட்டு போயிடுறது. இந்த மாதிரி தாங்க இருந்தது. இதை பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, ஒரு வேளை இது இவனோட ஒய்ஃபாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதைத்தான் அவங்க கூடயுமே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் அக்காவும் மாமாவும் அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த ஆம்பளை பூனையெல்லாம் வீட்டில் தங்கவே தங்காது, தங்கவே தங்காதுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இன்றைக்கி இந்த பொங்கல் வாங்கிட்டு வரும்போது அப்படி ஒரு கத்து, பசி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பொங்கல் கொண்டு போய் வச்சோன்னே வந்து தாவிட்டான். அதனால் அவனுக்குமே இன்றைக்கி பொங்கல் கொடுத்தாச்சுங்க. எங்கள் வீட்டு பூனைக்குட்டியுமே பொங்கல் சாப்பிடுது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பளை பூனைகள்லாம் இருக்காது, அவங்களோட ஒய்ஃபை தேடி போயிடும், வீட்லேயே தங்காது அப்படிங்கிற மாதிரியே தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. எங்கள் மாமாவும் அக்காவும் கூட கேட்டுகிட்டே இருப்பாங்க, அவங்க பூனை இருக்குதான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இவன் பண்ணுனது பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்துங்க இருந்ததுங்க. மனிதர்கள் நாம கூட இந்த மாதிரி அன்பாகவும் பாசமாகவும் ஒரு அக்கறையோடையும் இருப்போமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவன் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டு வந்து அது ஒரு மாதிரியே கத்திட்டு கூப்பிட்டு சாப்பிட வச்சுட்டு மறுபடியும் போயிடுறான். மறுபடியும் வந்ததுக்கப்புறம் ஒரு கற்று கத்துறான், அதுவும் வந்துடுது, வந்து சாப்பிடுது. இந்த மாதிரி எப்படி பாதுகாப்பாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பத்திரமா வச்சுருக்குறாங்கன்னு பாருங்களேன். இதைத்தான் நான் ரெண்டு மூணு நாளாக சொல்லணுன்னே நினச்சிட்டே இருந்தேன், இன்றைக்கி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நேற்று ஷார்ட்ஸ்லேயும் நான் சொல்லியிருப்பேன், எனக்கு இந்த மூணு மணிக்கு எந்திரிக்கிறதுல பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கொஞ்சம் பயம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி அந்த ஒரு அமைதியிலேயே அந்த ஒரு இருளில் வந்து நம்ம கண்ணுக்கும் ஏதாவது தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். அதாவது சத்குரு சொல்லியிருப்பார், ஆண்மை இருக்கிறது உண்மையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்கு அவங்களும் ஒரு உயிர் தான், உங்களை மாதிரி அவங்க இருக்கிறாங்க, ஆனால் அவங்களையெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க, யாரையும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு பார்த்ததுனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். எங்கள் வீடு பக்கத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு அக்கா சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து யாருன்னே தெரியலையாமா ஒரு பொண்ணு வந்து கண்ணுக்கு தெரியுறாங்க, அவங்க வீட்டில் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதையுமே கேட்டுட்டு பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சுங்க.
அதனால தான் அந்த மூணு மணிக்கு எந்திரிக்கும் போது நம்ம கண்ணுக்கும் யாராவது தெரிஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான, அதாவது அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது அவங்க அவங்களோட ஒரு நம்பிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நாம் எதை நம்புகிறோமோ அது அந்த மாதிரி அவங்களுக்கு தோணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு விஷயம் இருந்தது. இருந்தாலுமே அந்த அமைதியான நேரத்தில் எந்திரிக்கும் போது கொஞ்சம் பயம் இருந்தது. அதை தான் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து நிர்மதி சிஸ்டரும் விஜய் அக்காவும் எனக்கு வந்து பதில் கொடுத்துருந்தாங்க. அது இன்னுமே எனக்கு கொஞ்சம் ஒரு தெளிவு கொடுத்தது. அது இதை பற்றி பேசுனதுனாலேயே என்னமோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எங்கள் மாமனாரோட ஞாபகம். இந்த வீட்டில் தாங்க அவர் இருப்பார். அவர் வந்து நான் இந்த மாதிரி பீஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். அவ்வளோ ஒரு அக்கறையோடு இருப்பார், அன்பாக பாசமாக இருப்பார். எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது திட்டுனாலும் கூட அந்த பிள்ளையை திட்டாத அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணுவார். அவரோட ஞாபகம் எனக்குமே வந்தது, எனக்குமே அழுகையாக வந்தது. அதாவது வீட்டில் நம்மளோட பெரியவங்க இருக்கிறதுக்கும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளோட முன்னோர்கள் தான் அவங்க. எங்கள் தாத்தா பாட்டியும் அப்படி தான் அவ்வளோ ஒரு அன்பாக பாசமாக இருப்பாங்க. நேற்று எங்கள் தாத்தா கூட கனவுல வந்தார். அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. அவங்கெல்லாம் ஒரு வேளை நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாங்க அப்படின்னா அது நல்லது தானே, நமக்கு சந்தோஷம் தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதாங்க இன்றைக்கி தோணுச்சு. இன்றைக்கி சாமி கும்பிடும்போது என்னை எறியாமையே கண்ணில் தண்ணி வந்தது. மகாளியம்மனை கும்பிடும் போதுமே என்னை எறியாமையே கண்களில் தண்ணீர் வந்துடுச்சுங்க. அப்படி தான் இருந்தது. அதையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.